அஸ்ஸலாமு அலைக்கும், hi friends, welcome to my channel KM Roshan kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ chicken briyani செஞ்சு காமிக்கிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து 5 கிலோ மட்டன் பிரியாணி செஞ்சு பார்த்துருப்பீங்க நீங்கள். இன்றைக்கி வந்து 5 கிலோ chicken briyani சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் வாங்க. இதுவும் கேட்டிருந்தீங்க பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி இவ்வளோ போடுறீங்களான்னு சொல்லி. நம்மளோட சென்னை மேரேஜ் ஸ்டைல்ஸ் இதே மெத்தடு தான். நாங்கள் சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. எடுத்து இந்த அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து உலக தண்ணி வச்சிருக்கோம். இதுலேருந்து கட்டை எரியிற கட்டை எடுத்து நம்ம இதில் வச்சோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகும். சீக்கிரம் வந்து நமக்கு எரியிற கட்டை கிடைக்கும் இல்லையா நமக்கு. இப்போ வந்து பாத்திரம் எடுத்து 5 கிலோ பிரியாணி செய்யறது பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் 5 கிலோ பிரியாணிக்கு 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன் நான். பட்டா, லவங்கம், ஏலக்காய் மூணுமே வந்து 5-5 கிராம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது கட் பண்ண வச்சு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வெங்காயம். கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்குறீங்க 1 கிலோவுக்கு 1/2 கிலோ வெங்காயம் சொல்லி. அம்மா நம்மளோட பிரியாணி மேரேஜ் ஸ்டைல் பிரியாணியில் 1 கிலோவுக்கு 1/2 கிலோ வெங்காயம் 1/2 கிலோ தக்காளி தான் போட போகிறோம். இதுதான் நம்மளோட மேரேஜ் ஸ்டைலோட பிரியாணி. வெங்காயம் போட்டு பிறகு எண்ணெயில் நல்லா திருப்பி விட்டுறணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அடுப்பு பற்ற வச்சதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா அரிசி ஊற வச்சுட்டேன். 5 கிலோ அரிசி வந்து பாஸ்மதி அரிசி தான் ஊற வச்சுட்டேன். அது பார்க்கலாம் வாங்க. அரிசி ஊற போட்டுருக்கோம் பாருங்கள். 5 கிலோ பாஸ்மதி அரிசி தண்ணி இதில் சேர்த்துருக்கோம் பாருங்கள். தண்ணி போட்டுட்டு அரிசி பாருங்கள் லைட்டாக இந்த மாதிரி அலசிட்டு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு 3வது தண்ணியில் ஊற வச்சுக்கணும் அரிசி. இப்போ வந்து சிக்கனும் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். சிக்கன் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 6 kilo chicken, 5 kilo rice, 6 kilo chicken. Chicken எப்படி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கணும் பாருங்கள். 2-3 தண்ணியிலே வாஷ் பண்ணி எடுத்துக்கணும் சிக்கன்னு. இந்த பக்கம் வந்து பாருங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த கரண்டி உள்ளே வச்சுருக்கோம், சூடு ஏறும். அதுக்காக துணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உலக தண்ணி இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 20 லிட்டர் தண்ணி. இந்த சமயத்தில் பாருங்கள் வந்துச்சு. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அரைச்ச வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1 கிலோ, 1/2 கிலோ இஞ்சி 1/2 கிலோ பூண்டு ரெண்டுமே சேம் ரேஷியோவில் அரைச்சது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு இதுல வதக்கணும். நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. கட் பண்ணி வச்சு தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2.5 கிலோ தக்காளி, 50 கிராம் பச்சை மிளகாய். chicken briyani mutton பிரியாணி செய்கிறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்தது வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50 கிராம் மிளகாத்தூள். அடுத்தது வந்து தயிர் சேர்த்துக்கலாம். கேட்டிங்கன்னா 750 ml தயிர். அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்னா உப்பு. உப்பு பாருங்க, இந்த அளவு இருக்கணும் உப்பு. 5 கிலோவுக்கு இந்த அளவு உப்பு. உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருணும். இப்போ வந்து மல்லி புதினா இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி தான் நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தண்ணியில் அலசி எடுத்தாச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மல்லி புதினா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2 கட்டு மல்லி, 2 கட்டு புதினா. இந்த ஸ்டேஜில் தான் வந்து இப்போ வந்து சிக்கன் இதில் போட போகிறோம். மட்டன் பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் என்ன வித்தியாசம்னா, மட்டனில் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டாக போடுறோம் மட்டன். சிக்கன் வந்து இந்த ஸ்டேஜில் தான் போடுறோம் சிக்கன். சிக்கன் 6 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுங்க. சிக்கன் போட்டுட்டு மசாலாவில் நல்லா கலரி விட்டுருக்கோம். இதில் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம வந்து இந்த மசாலாலே அப்படியே விட்டுடணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். போல இங்கே தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் இருந்து தண்ணியை எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 3.5 லிட்டர் தண்ணி. தண்ணி போட்டுட்டு இப்போது லைட்டாக ஒரு கலரி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு முறை இந்த மாதிரி லைட்டாக கலரி விட்டுட்டு உப்பு எப்படி செக் பண்ணுவோம்னா, இந்த மாதிரி மசாலா தள்ளி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னா உப்பு கொஞ்சம் தொண்டையில் கொஞ்சம் ஏறி இருக்கணும். உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து லெமன் சாறு இதில் போட்டுக்கலாம். எவ்வளோன்னு கேட்டிங்களா, லெமன்னு சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 5 போட்டுக்கோங்க. பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா 3 போட்டுக்கோங்க. லெமன் போட்டு லைட்டாக இந்த மாதிரி கலரி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து இதில் எரியிற கட்டை வந்து எடுத்து நம்ம உலை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வச்சுக்கணும். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சோம்னா கேஸ் ஸ்டவ்வில் நம்ம வந்து கேஸ் வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணுவோம் இல்லையா, இதில் வந்து விறகு எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, கட்டை எல்லாமே எடுத்தாச்சு. இப்போது இது வந்து எரியிற நெருப்பு வந்து சும்மா கொஞ்சம் ரவுண்டு பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து தண்ணியில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மூடி எடுத்து முன்னாடி வச்சுக்கலாம், சூடு படாமல் இருக்கும். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையில் வந்து 2 கை போட்டிருக்கேன். ஜல்லடை வச்சு கீழே ஒரு பாத்திரம் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள். இப்போ அரிசி இதில் போட்டுக்கலாம். அரிசி ஜல்லடை ஒட்டி இருக்கும் இல்லையா, நல்லா துணி வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அரிசி எடுத்துக்கலாம். கரண்டி எடுத்து வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலரியே இருக்கணும் அரிசி. அரிசி வந்து தண்ணியில் எவ்வளோ நேரம் போடணும்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு தான் போடணும். அரிசி நல்லா வெந்துச்சான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். தண்ணியில் உப்பு எப்படி இருக்கணும், தண்ணியில் கொஞ்சம் ஏறி இருக்கணும். உப்புல ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ திறந்து அரிசி இதில் மாற்றிடலாம். பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இப்போ லைட்டாக கீழே அடி பிடிக்கலான்னு பார்த்துக்கணும், சரிங்களா? இல்லை இப்போ அரிசி போட்டோங்க. இப்போ அரிசி பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி விட்டுடணும். அரிசி போட்டுட்டு அரிசி லைட்டாக இந்த மாதிரி ஓரம் கட்டிட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக விட்டு உள்ள லைட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுடணும். இப்போ வந்து கஞ்சி தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசிக்கு லெவலாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எரியிற கட்டை வந்து மேலே போடணும். மேலே வந்து எரியிற கட்டை போட்டாச்சு. இப்போ பாருங்க, பக்கத்தில் இருக்கிற நெருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ சின்னது ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் போடுவோம். போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக நெருப்பு வந்து இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வச்சுக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ரவுண்டு ரிங்கு மாதிரி செஞ்சு விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டு ரிங் கட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து இப்போது தம்லேயே விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி தம்மு விட்டாச்சு. இந்த கேப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு சாயா குடிச்சிக்கலாம். சாயாவும் வந்துச்சு பாருங்கள். சாயை குடிச்சிக்கலாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தம்லேருந்து எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கணும் பார்த்தோம். ரெண்டு துணி கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 5 கிலோ பேக் பண்ணி இப்போது கொடுத்து அனுப்பிச்சிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சு பேக் பண்ணி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக், பிரியாணி எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.